அரிசி கூட அரிசியாக இல்லையே, எல்லாம் வெள்ளை ஆக்குனா தான் பிடிக்குது. கருப்பாக இருந்தால் யாருக்கும் பிடிக்கல. கருப்பு கவுனி அரிசின்னு ஒரு அரிசி இருக்கா?
ஆமா.
அது அரசர்கள் சாப்பிட்ட காலம் ஒரு காலம். நம்மெல்லாம் சாப்பிடவே முடியாது, அவ்வளவு விலை உயர்ந்த அரிசி. அந்த கருப்பு கவுனி அரிசி இன்னைக்கு சாதாரணமாக கிடைக்குது, கிலோ 90 ரூபாய்க்கு கிடைக்குது. வாங்கி சாப்பிடலாம்ல. அது கருப்பாக இருக்கும், முழுங்க முடியாது நம்மளால். தொண்டையில் எவ்வளோ சிரமப்படுறான் பார்த்தீங்களா இல்லையா? அப்போ என்ன ஆகுது? அரிசியை நம்ம நாகரிகத்துக்கு மாறினதுடைய விளைவு பாலிசி பண்ணுறேன், அதை சுத்தப்படுத்துகிறேன். எப்படி சுத்தப்படுத்துகிறேன்? ஆங்கிலத்தில் பாலிசி, அது சாதாரண பாலிசியில் சிலிக்கி பாலிசான்.
சிலுக்கி.
ஆமாம், சிலிக்கி பாலிசினா சுத்தமாக அரிசி கனமாக இருந்தால் கூட அதை இழைச்சி ரொம்ப சிறிய ரகமாக மாற்றுகிறார்கள். அப்படி மாற்றுறதனுடைய விளைவு நமக்கு நோய் பூரா வந்துருச்சு. நஞ்சை சாப்பிட்டுக்கிட்டு முழுங்க முடியலை. அப்படி நம்மக்கிட்ட இருந்த பாரம்பரியமான அரிசியலை விட்டுட்டோம். தயவு செய்து வேளாண்மை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த உலகத்தில் இனிமே பெரியவர்களாக ஆகப் போகிறார்கள். அதனால தான் வள்ளுவர் கூட சொல்றார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். என்ன அர்த்தம்? வேளாண்மையை கைவிட்ட எல்லாரும் பிச்சை எடுக்கு இந்த நாடெல்லாம். நீங்கள் கையால இடம் இருந்தாலும் விட்டுறாதீங்க, உழுதுகிட்டே இருங்க. ஒரு நாள் இருக்கு உங்களுக்கு பொன்னான நாள். விவசாயம் மிகச்சிறந்த பணியாக மாறும். உங்களுக்கெல்லாம் பெரிய மதிப்பு கூடும்.